ஒரு தடவை வந்து ஒரு பையன் கிராமத்துல விளையாடிட்டு இருக்கும் போது கால் தவறி கிணத்துல விழுந்துட்டான். ஸோ இதை கேட்ட ஊர் மக்கள் எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா, போயிட்டு அவனை காப்பாத்தலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் கும்பலா கூட்டிட்டாங்க. ஒரு சைட்ல வந்து எல்லாரும் கயிறு தூக்கி போடுறாங்க, ஒரு சைட்ல வந்து டிஸ்கஸ் பண்றாங்க எப்படி காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது இது நடந்துட்டு இருக்கும்போது அந்த கயிறு தூக்கி போட்டவங்கள இவன் வந்து பிடிக்க பயப்படுறான். ஏன்னா கயிறு இருக்கு, எப்படி எப்படி வந்து காப்பாத்துவாங்க, விழுந்துருவோமோன்ற பயத்துல. திடீர்னு ஒருத்தர் வந்தாரு. வந்துட்டு நீ ஆஹ் நான் உன்னை காப்பாத்துறேன், ஆனா நீ என்னை நம்புறியா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. நீ நம்பி உன் கையை கொடு, நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அந்த பையனும் அந்த மனுஷன் பேசுற வார்த்தையை நம்பி கையை டைட்டா புடிச்சுக்கிட்டு விடவே இல்லை, டைட்டா புடிச்சுக்கிட்டு ஒரு வழியா மேல தூக்கிட்டாங்க. ஸோ இப்படிதான் நம்மளோட பைபிள்ல ஒரு சில வசனங்கள் இருக்குது, பார்ப்போம். யோவான் அஞ்சாம் அதிகாரம் ஆஹ் பதினஞ்சாம் வசனம், தன்னை விசுவாசிக்கிறவன் எவ எவனோ அவன் வெட்கப்பட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு யோவான் அதிகாரத்துல சொல்லியிருக்கேன். இதுல அந்த பையன்றது வந்து நம்ம ஆஹ் கை கொடுத்தாரு பாத்தீங்களா அந்த மனுஷன், அது நம்மளோட தேவன். ஸோ நம்மளோட எல்லா பாவங்களையும் விட்டுட்டு நான் தேவனுக்கு மட்டுமே டைட்டா புடிச்சுக்கிட்டு அவரை மட்டுமே பின்தொடர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எந்த விஷயத்துலயும் எதுக்காகவும் சந்தேகமும் பயமும் இல்லாம அவரை டைட்டா கெட்டியா புடிச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப இருக்கிறத காட்டிலும் உங்களோட வாழ்க்கை தரம் கண்டிப்பா உயருங்க.